VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு ஒரு கொத்தடிமை அமைச்சர் நீதிமன்றத்துல செம்மையா வாங்கி கட்டி இருக்கிறாரு. அது மட்டும் அல்லாமல் இன்னும் சில நாட்கள்ல தமிழ்நாடு அமைச்சரவையில சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கோபாலபுர கொத்தடிமை குடும்பத்திலிருந்து இன்னும் இரண்டு தினங்கள்ல ஒரு சில பேர் சென்று டெல்லியில இருக்கக்கூடிய அமித்ஷா மோடி காலில் விழ போறாங்க, அவர்களுடைய காலில் விழுந்து கதற போறாங்க என்ற செய்திகள் நமக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி முழுமையான தகவல்கள் தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்க நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லை அப்படின்னாக்க கொஞ்சம் சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, என்ன விஷயம்னு பார்க்கலாமா? யார் அந்த கொத்தடிமை அமைச்சர்? வேற யாரும் அல்ல, தற்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய mrk panneerselvam தான். அவரு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி காலத்துல அப்பொழுது அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மீது வழக்கு தொடுத்திருந்தது. அந்த வழக்கு கடலூர் சிறப்பு நீதிமன்றம் வந்து விசாரிச்சது. எம்எல்ஏக்களை எம்பிக்களை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றம் விசாரிச்சது. அப்படி விசாரிக்கும் பொழுது இந்த வழக்குல அந்த mrk panneerselvam தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்க, எங்களுடைய குடும்ப சொத்து, எங்களுடைய அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய சொத்து, எங்களுடைய மூணு பேருடைய சொத்து, அதாவது mrk panneerselvam, அவருடைய மனைவி, அவரது மகன், இந்த அறக்கட்டளை பரம்பரை சொத்து, இதையெல்லாம் சேர்த்து தான் மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை எங்க மேல குற்றம் சுமத்தி இருக்கிறது. அதனால இது எதுவும் சட்டத்திற்கு புறம்பான பணம் கிடையாது, இது எங்களுடைய குடும்ப சொத்து, எங்களுடைய ட்ரஸ்டோட சொத்து, எங்க மூணு பேருடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு mrk பன்னீர்செல்வத்தின் தரப்புல அங்க வாதத்தை வச்ச உடனே அதை ஏற்றுக்கொண்ட கடலூர் சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணுதுனாக்க அவரை குடும்பத்தோடு விடுதலை பண்ணுது. எப்படி திமுக காரங்க குடும்பத்தோட கொள்ள கொள்ளடிக்கிறவங்க. பொன்முடி வழக்க பாருங்க, பொன்முடி அவருடைய மகன், பொன்முடி அவருடைய மனைவி, இவங்க மூணு பேர் மீதும் வழக்கு இருக்கிறது. இந்த பக்கம் துரைமுருகன் எடுத்துட்டாக்க துரைமுருகன் துரைமுருகன் அவருடைய மகன், அவர் மீது வழக்கு இருக்கிறது. இப்ப mrk panneerselvam அவருடைய மனைவி, அவருடைய மகன், இவங்க மேலேயும் வழக்கு இருக்குது. திமுகவுல இருக்கிறலாம் குடும்பத்தோட கொள்ளடிக்கிறாங்க போல இருக்குது. சரி, அந்த வழக்கை கடலூர் நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுச்சு. உடனே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுதுனாக்க சென்னை உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணுது. அந்த வழக்கு வேல்முருகன், நீதியரசர் வேல்முருகன் முன்னிலையில அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ அந்த வழக்கு விசாரணை அந்த தீர்ப்புகள் எல்லாத்தையும் படிச்சு பார்த்த நீதிபதி அவர்கள் கடுப்பாகி, இவர் அப்பட்டமாக விதிமீறலில் ஈடுபட்டிருக்கிறார், இவர் அளவுக்கு அதிகமான சொத்தை சேர்த்திருக்கிறார், இது நிரூபணமாகுது, இதை பார்க்கும்போது அதற்கான முகாந்திரம் இருக்கிறதாக தெரிகிறது, அதனால கடலூர் நீதிமன்றம் mrk பன்னீர்செல்வத்தை விடுதலை செஞ்சு ஒரு உத்தரவு போட்டதுல அந்த உத்தரவை நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி ரத்து பண்ணியிருக்கிறாரு. மேலும் இன்னும் ஆறு மாத காலத்துக்குள்ள முழுமையான விசாரணையை கடலூர் சிறப்பு நீதிமன்றம் முடித்தாகணும் அப்படின்னு சொல்லி உத்தரவும் போட்டிருக்காரு. இது மேலும் ஒரு நெருக்கடியை மு க ஸ்டாலின் அரசுக்கு தந்திருக்கிறது.
ஒருவேளை இன்னும் ஆறு மாதத்துல mrk பன்னீர்செல்வத்தினுடைய வழக்கு முடிவுக்கு வந்து அது வந்து தீர்ப்பு ஆகிடுச்சு அப்படின்னாக்க அவருடைய அமைச்சர் பதவிக்கும் பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாம துரைமுருகன் வழக்கையும் வேலூர் சிறப்பு நீதிமன்றம் மீண்டும் விசாரிக்கணும். மீண்டும் விசாரித்து ஆறு மாதத்துக்கும் அங்கேயும் டைம் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கும் ஆறு ஆறு மாதம் டைமும் கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு தலைவலி இன்றைக்கு திமுகவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணுமா அல்லது அமைச்சர் பதவி வேணுமான்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கொட்டு வச்சிருக்கிறது. இன்னும் ஒரு இரண்டு தினங்களுக்குள்ள முடிவெடுத்தாக வேண்டிய சூழல், அதாவது இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள முடிவெடுத்தாக வேண்டிய சூழல் இன்றைக்கு திமுகவுக்கு அந்த நெருக்கடி வந்திருக்கிறது. திமுக வந்து உஷாராயிட்டாங்க, வேணாம் திரும்ப சிறை போறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அதனால இவர் அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிடலான்னு திமுகவும் முடிவு எடுத்துட்டாங்க. வேறு ஏதேனும் சட்ட வழிகள் இருக்குதான்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுல வேறு எந்த வழியும் கிடையாது. ஒரே வழி அமித்ஷா காலிலையும் மோடி காலிலையும் விழறதுதான் அப்படின்னு எடுத்து சொன்ன உடனே அதை புரிந்து கொண்ட இந்த கோபாலபுரம் குடும்பம் என்ன பண்ணுதுனாக்க, இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்கள்ல டெல்லியில ஒரு சந்திப்பை வச்சிருக்கிறாங்க. கோபாலபுர குடும்பத்தினுடைய ஒரு முக்கிய குடும்ப உறுப்பினர் அங்க காலில் விழுவதற்கு தயாராகி விட்டார், போய் காலில் விழுறதுக்கு கெஞ்சறதுக்கு. அப்படி இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் அதை சாதாரணமாக எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்றது மட்டும் தெரியுது. அதனால அமைச்சர் பதவியிலிருந்து நானே விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் முடிவெடுத்து விட்டார். இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்கள்ல இந்த அமைச்சரவையில மாற்றமும் இருக்கும். அதே மாதிரி பொன்முடி வழக்கு இருக்குல்ல, பொன்முடி வழக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில, குறிப்பாக ஹிந்துக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை வந்து திமுக அரசுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு. அந்த பக்கம் சேகர் பாபு என்னன்னாக்க ஒவ்வொரு கோயிலா போயிட்டு ஒவ்வொரு கோயிலா குடமுழுக்கு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முழு நேர சங்கியா மாறிட்டாரு. அவர் வாங்கி கொடுத்த நல்ல பேரை ஒரே ஒரு மீட்டிங்ல எப்படி நாலு வருஷமா சேகர் பாபு கோவில் கோவிலா அலைஞ்சு நாங்கள் இந்துக்கானவர்கள், நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் சனாதனத்தை பின்பற்றுபவர்கள், சனாதனத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு கட்டமைச்ச பிம்பத்தை ஒரே ஒரு மேடையில ஒரே ஒரு நிமிஷத்துல கதையை சொல்றேன்னு சொல்லி பொன்முடி அவர்கள் மொத்த பர்னிச்சரையும் தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு. இதுல அப்செட் ஆன மு க ஸ்டாலின் என்ன ஆயிருக்கிறாருன்னா, எல்லா பக்கமும் இருந்து கோரிக்கை வருது, இவர் அருவருப்பா பேசியிருக்காருன்னு தெரியுது, கட்சி பதவியை நீக்கிறதெல்லாம் அது ஒரு சாதாரண நடவடிக்கை, அமைச்சர் பதவியில் அவர் இருக்க கூடாது அப்படின்னு கண்டனங்கள் வலுத்து வருவதால மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறாருனாக்க, இப்பொழுது வந்த தகவல் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல என்னன்னாலும் மாறலாம் இல்லைங்களா. மு க ஸ்டாலின் இப்ப என்ன மனநிலையில இருக்கிறாருனாக்க, அமைச்சரவை பதவியை மாத்தி கொடுத்துடலாம் பொன்முடிக்கும். இப்ப அமைச்சரவை மாற்றம் வரப்போகுது. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போக போறாரு. இந்த பக்கம் பிடிஆர் வந்து எனக்கு அதிகாரம் கிடையாது, எனக்கு அதிகாரமும் கிடையாது, நிதியும் கிடையாது, நான் எதுக்கு அமைச்சராக இருக்கிறேன்னு எனக்கு தெரியலன்ற ரீதியில் அவர் பேசி வச்சிருக்காரு. இந்த பக்கம் பொன்முடி என்னடானா இப்படி ஆபாசமா பேசி இந்த பக்கம் ஒரு கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு, ஒரு ஒரு தவறான பிம்பத்தை திமுக மேல கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல அமைச்சரவை மாற்றியே ஆக வேண்டிய சூழல்ல மு க ஸ்டாலின் இருக்கிறாரு. அதனால இன்னும் ஒரு சில தினங்கள்ல பொன்முடி அவர்களுடைய பதவி மாற்றப்படலாம் அல்லது பறிக்கப்படலாம். அப்புறம் செந்தில் பாலாஜி நிச்சயமாக அவருடைய துறை வந்து பிடுங்கி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் திமுகவில் இருக்கிற மொத்த கொத்தடிமை அமைச்சர்கள் அத்தனை பேருமே நல்லா வலுவா வசமா ஆதாரத்தோடு சிக்கி இருக்கிறாங்க. மொத்த அமைச்சரவையுமே சிறைக்கு போக போகுது அப்படிதான் நாம நினைக்க போறோம். இந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் ஆறு மாதத்துக்குள்ள விசாரணை நடவடிக்கை எடுத்தால் அடுத்த அமைச்சரவை கூட்டத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய சிறையில தான் நடத்தாக வேண்டிய சூழல் உருவாகும். ஒருவேளை அப்படி நடக்கலனா கூட இன்னும் ஒரு வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாரு, அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நிச்சயமா நீங்க எதிர்கட்சியாக எங்க நின்று பேசுவீங்கன்னாக்க திமுக மொத்தமும் எதிர்கட்சியாக மத்திய சிறையில் இருந்து தான் பேசும். ஏன்னா அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், அவ்வளவு புகார்கள் இந்த திமுக அமைச்சர்கள் மீது, எம்பிக்கள் மீது, திமுக நிர்வாகிகள் மீது இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா நிச்சயமாக செந்தில் பாலாஜி அவர்கள் பதவியில் நீட்டிக்க முடியாது, அது உறுதியாக தெரியும். பொன்முடி அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்டாலின் தயாராகி விட்டாரு. அதே மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் கூடுதல் அமைச்சரவை கூடுதல் கூடுதல் அதிகாரங்கள் கொடுப்பதற்கும் தயாராகி விட்டார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போன்று இந்த டாஸ்மாக் வழக்கு இருக்குல்ல, இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல, ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் எல்லாம் சுருக்கிட்டாங்க, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலதான். அப்போ ஒரு மாபெரும் ஊழல் டாஸ்மாக்ல நடந்திருக்கிறது. இந்த ஊழல் வெளிப்படையாக அப்பட்டமாக நடந்திருக்கிறது. இதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டதாலதான் திமுக தன்னுடைய குடும்ப உறுப்பினரை மோடி காலிலையும் அமித்ஷா காலிலையும் முழுவதற்கு அனுப்புவதற்கு தயாராகிட்டாங்க. விரைவில் என்ன வேணும்னாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாடு அரசியல் இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு. மறக்காம மறுபடியும் சொல்றேன், மறக்காம நண்பர்கள் அனைவரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.